வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பால் அருந்தும் மதலையர் தம்மையே பாதக கொடும் பாதக பாதகர் மூலத்தோடு குலம் கெடல் நாடிய மூட மூட நிர்மூட புலையர்தாம் கோலமாக மனத்திடை கூட்டும் இக்கொலை எனும் செயல் ஒன்றினை உள்ளவும் சால இன்னுமோர் ஆயிரம் ஆண்டு இவர் தாதராகி அழிகெனத் தோன்றுமே. பாரதிக்கு வர்ற கோபம், பாதகர் என்று சொன்னாலே பாவிகள் என்று பொருள். அவருக்கு வெறும் பாவிகள்னு சொல்றதோட கூட மனசு ஆற மாட்டேங்குது. என்ன சொல்றாரு பாருங்க, பாதக கொடும் பாதக பாதகர். இவர்கள் எப்படிப்பட்ட பாவிகளா? கடைந்தெடுத்த பாவிகள். பாவிகள் மட்டுமா? முட்டாள்களிலும் அடிமுட்டாள்கள். எப்படிப்பட்டவர்களாம்? தன்னுடைய இனம் வேரோடு அழிந்து போக விரும்பிடும் கடைந்தெடுத்த முட்டாள்கள் இவர்கள். மூலத்தோடு குலம் கெடலாம், அப்படி வேரோடு அழியணும். அப்படிப்பட்ட மூடர்கள், நிர்மூட புலையர்ங்கிறார். கீழ் மக்கள் இவர்கள். இவர்கள் பாவிகள், முட்டாள்கள், கீழ் மக்கள். இவர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க? பால் மனம் மாறாத அந்த பச்சிளம் பிள்ளைகளை வெகு விமரிசையாக கல்யாண பந்தத்தில் இணைக்கின்றனர். என்ன கொடிய செயல்! பாரதிக்கு எந்த உதாரணமும் கிடைக்கல. கொலை செய்வதை போன்ற கொடிய செயல்ங்கிறார். கொலைக்கு சமம் இந்த திருமணம். என்ன காரணம்? இந்த குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியல. ஒரு விவரமும் அறியாத இந்த குழந்தைகளை, ஒரு அறிவு என்பது மலர்ச்சி பெறுவதற்கு முன்பாகவே இவர்களை திருமண பந்தத்தில் இணைப்பது என்பது அந்த தனி மனிதர்களை கொலை செய்வதற்கு சமமானது. இதை நினைத்து பார்க்கும் பொழுது பாரதி சொல்கிறார், இந்த மூட மக்கள் இன்னும் ஓர் ஆயிரம் ஆண்டுகள் அடிமைகளாக கிடந்து நாசமாக போகட்டும் என்ற எண்ணம் வருகிறது. பாருங்க, இன்னும் ஓர் ஆயிரம் ஆண்டு அடிமைனாலே நமக்கு புரியுது. அவர் என்ன சொல்றார்? சாலை இன்னும் ஓர் ஆயிரம். சாலை என்பது தமிழ்ல உரிச்சொல். மிக வற்புறுத்தி வலியுறுத்தி அழுத்தம் திருத்தமா சொல்றார். ஒரு சாபம் கொடுப்பதை போல இந்த முட்டாள்கள்லாம் உலகத்துல என்னத்துக்கு வாழணும்? அவர்கள் இன்னும் ஓர் ஆயிரம் ஆண்டுகள் அடிமைகளாகவே இருந்து தொலையட்டும். அப்படி அவருக்கு சினம் கொடுக்கக்கூடிய அந்த பால்ய விவாகம் எவ்வளவு கொடுமையானது.
ஒருவாறு கடவுள் அருளால் பெரிதும் அந்த கொடிய செயலிலிருந்து பாரதம் தப்பி பிழைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கும் கூட இங்கொன்றும் அங்கொன்றுமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் பெருமளவில் அதிலிருந்து நாம் தப்பிவிட்டோம். அதற்கு பாரதி போன்றவர்களது இந்த சினம் காரணம். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.